Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சுவராஜில் seven double four F E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி, மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினொன்றாவது மாதங்க. ரன்னிங் ஹவர்ஸ் இரநூத்தி எழுபத்தி எட்டு மணி நேரம் ஓடி இருக்குது. Steering power steering, brake oil brake, கிளச்சில் twelve clutch option வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. நூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. புதிய எம்ஆர்எஃப் டயருங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் வச்சுருக்காங்க. லோனெல்லாம் வந்து எதுவுமே கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் தாங்க இருக்குது. கரூர்லேருந்து ஆர்டி மலை அப்படிங்கிற இடத்துலைங்க, திருச்சியிலேருந்து பார்த்தா ஜேஜே காலேஜ் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இரண்டு இடமே பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் seven double four F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.